வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு எண்களை பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு. ஏன்னா நம்மளுடைய சேனல்ல பார்த்தீங்கன்னாக்கும் எண்களுக்கு உண்டான பலன்கள், எண்கள் எல்லாமே எண்களை பற்றி தான் வரும். அதாவது numerology சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இங்கே வந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த எண்கள்ல எல்லோருமே கெட்ட எண்களாக சொல்றீங்க சார், இதுக்கு நல்ல நம்பர்கள்லாம் சொல்லலையா சார் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் நல்ல நம்பர்களும் நம்ம வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம். அதையும் நம்ம வந்து தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் அந்த வீடியோக்கள் இருக்கக்கூடிய அர்த்தங்கள் முதல்ல புரியும். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 53. இந்த 53ஆம் நம்பரை நம்ம வந்து எப்படி இருக்கும் முதல்ல இந்த 53 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல நம்ம வந்து பயன்படுத்தா நம்மளுக்கு எப்படியெல்லாம் வேலை செய்யும், இதைத்தான் நம்ம மெயினாக நம்ம வந்து பார்க்கணும். ஒரு வண்டி நம்பர்ல நம்ம 53 அப்படின்ற நம்பர் ஆரம்பத்துல வந்துச்சு அப்படின்னாக்கும் அங்க வந்து பணப்பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்து நிற்கும். அதாவது ஒரு ஜாதகத்துல இருந்தா ஜாதகம் பிரகாரம் இல்ல, உங்களுடைய போன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு தொழில் ஸ்தானத்துல 53 அப்படின்ற நம்பர் அங்க உள்ள வந்துருச்சு அப்படின்னாக்கும் தொழில் மூலம் உங்களுக்கு பணப்பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப சொத்து ஸ்தானத்துல அங்க வந்து 53 அப்படின்ற நம்பர் அங்க உள்ள வந்துருச்சு அப்படின்னாலும் அதுவும் அங்க வந்து சொத்து அப்படின்ற ஒரு இடத்துக்கு உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேராது. அப்ப இந்த 53 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அதை சார்ந்த பிரச்சனையை தரும். அப்ப 53 நம்ம வந்து தனியா பயன்படுத்தலாமா அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கும் பயன்படுத்தக்கூடாது. அப்ப ஒரு வண்டி நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 0053 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாக்கும் முதல் ஓனர் அங்க வந்து டவுன், இரண்டாவது ஓனர் அப்படின்னாக்கும் பணப்பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த வண்டி வந்த பிறகு அவர்களுக்கு ஏதோ ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த கூட்டல் டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 8. அப்ப 8 அப்படின்ற நம்பர் அங்க வேலை செய்யும். ஆனா இரண்டாவது ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பணப்பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவுதான் நம்மளுக்கு பணம் வந்தாலுமே அந்த பணப்பிரச்சனையை அங்க இருந்துகிட்டே இருக்கும். இப்படித்தான் இந்த 53 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருது அப்படின்றத முதல் நம்ம வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த தனியாக நம்ம வந்து எழுதும் போது 53 அப்படின்ற நம்பர் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அப்ப டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது அது 8ஆம் நம்பர் வந்தது. அது வந்து ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்ப நம்மளுடைய இந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாத்தையுமே வந்து ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டி தான் பலன் எடுக்கணும்.
ஒரு முறை நம்ம கூட்டுறோம் அப்படின்னாக்கும் என்ன நம்பர் வருதோ, இப்போ 55 அப்படின்னாக்கும் 55க்கு பலன் என்ன பலனோ அந்த பலன் தான் நம்ம எடுக்கணும். இப்போ வண்டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் 36 வரைக்கும் தான் வரும். 4 நம்பருமே 9 9 9 அப்படின்னு போட்டிங்கனாலே 36 தான் வரும். அப்போ அந்த 36 அப்படின்ற நம்பர் அதற்கு மேலே அங்கே வந்து வராது. அப்போ அதற்கு உள்ள வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த 36 அப்படின்னாலும் இந்த 36ஆம் நம்பருக்கு தான் நம்ம பலன்களை எடுக்கணும். அதை கூட்டி 9ஆக நம்ம வந்து மாற்றக்கூடாது. நம்மளுடைய இந்த ரோஜ நிலையிலே எல்லாமே வந்து நம்பர்கள் ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டணும். ஒரு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய பெயரை கூட்டி, அதாவது ஒரு முறை மட்டுமே நம்ம கூட்டி வரக்கூடிய 85 அப்படின்னா அந்த 85க்கு என்ன பலனோ அந்த பலன் அங்கே பேசும். அப்போ ஒரு முறை கூட்டி நம்ம கூட்டி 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 ஒரு நம்பராக நம்ம கொண்டு வரக்கூடாது. இதுல முக்கியமாகவே நம்ம கவனிக்க வேண்டியது இதுதான். நம்ம எத்தனை வீடியோ போட்டாலுமே மக்களுக்கு புரியாம திருப்பி திருப்பி சார் இப்படி இப்படி வருதே இப்படி வருதே அப்படின்ற மாதிரி ரொம்ப விஷயங்களை திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி கேட்குறாங்க. அப்படி கேட்க வேண்டாம். நீங்க ஃபோன் நம்பராக இருக்கட்டும், வண்டி நம்பராக இருக்கட்டும், உங்களுடைய பெயராக இருக்கட்டும், தொழில் ஸ்தாபனமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இந்த டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு முறை மட்டுமே கூட்டி வரக்கூடிய எண்கள் 95 அப்படின்னா 95 தான் அங்கே வந்து பேசும். அதை கூட்டி 14 ஆக்கி 14 நான் 1 5 ஆக்கி அந்த 5ஆம் நம்பர் அங்கே வந்து பேசாது. 95 அப்படின்னா அது 95 தான் அங்கே வந்து பேசும். அப்போ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நம்ம வந்து எடுத்து அதை பயன்படுத்தி அடுத்த கட்ட வாழ்வில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதை தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம். அப்போ இந்த வீடியோக்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே ஆய்வு செஞ்சு ரொம்ப பேர் அதெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, சந்தோஷம். அப்ப உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் அப்படின்னாக்கும் வாட்ஸ்அப்ல நீங்கள் மெசேஜா நீங்க போட்டு விடுங்க. மெசேஜில் நீங்க வந்து போட்டு விட்டீங்கன்னா அதற்கு உண்டான பதில்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? அதுக்காக நீங்க ஃபோன் பண்ணி தான் கேட்கணும் அப்படின்லாம் உங்களுக்கு இது கிடையாது. மெசேஜா நீங்க போட்டு விடுங்க. ஃபோன் பண்ணா முடிந்தால் எடுப்போம், முடியல அப்படின்னாக்கும் எடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா தயவு செய்து கோவித்துக் கொள்ளாதீங்க. சரிங்களா? இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜலின் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.